வணக்கம் நண்பர்கள், இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோன்னா, கடந்த உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் அடைந்த தோல்விக்கு ஆப்கானிஸ்தான் பழி தீர்த்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவை பழி தீர்க்க இந்தியாவிற்கு ஒரு வாய்ப்பளித்து ஆப்கானிஸ்தான் அணியானது தன்னுடைய வெற்றியை பதிவு செய்துள்ளது. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இருந்தால் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முடிச்சா தெரிஞ்சுக்கலாம். கடந்த ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் நூலிழையில் ஆஸ்திரேலியாவிடம் அடைந்த தோல்விக்கு ஆப்கானிஸ்தான் அணியானது நடப்பு உலகக்கோப்பை t20 தொடரில் பதிலடி கொடுத்துள்ளது. கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலிய அணியிடம் நூலிழையில் ஆப்கானிஸ்தான் அணியானது தோல்வியடைந்தது. அந்த போட்டியில் முதலில் பேட் செய்து ஆடிய ஆப்கானிஸ்தான் அணியானது 50 ஓவர் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 291 ரன்கள் குவித்தது. இதன் பின்பு களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியானது 97 ரன்கள் அடிப்பதற்குள் 7 விக்கெட்களை இழந்து தடுமாறியது. ஆனால் திடீரென்று கிளென் மேக்ஸ் ஆடிய ஆட்டம் ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் மாற்றியது. ஒற்றை காலில் காயத்துடன் மேக்ஸ்வெல் ஆடிய ஆட்டம் ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் மிகச்சிறந்த இன்னிங்ஸாக மாறியது. 128 பந்துகளை எதிர்கொண்டு 10 சிக்சர்கள், 21 பவுண்டரி உட்பட 201 ரன்கள் விளாசி வெற்றி பெற வைத்தார். இந்த வெற்றியின் காரணமாக ஆப்கானிஸ்தான் அணி வீரர்கள் மைதானத்திலேயே கண்ணீர் சிந்தினர். இந்த நிலையில் நடப்பு உலகக்கோப்பை t20 தொடரில் சூப்பர் 8 போட்டியில் ஆஸ்திரேலியாவை ஆப்கானிஸ்தான் அணியானது எதிர்கொண்டது. போட்டிக்கு முன்பு ஆப்கானிஸ்தான் கேப்டன் ரஷீத் கான் பேசுகையில், ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கும் பொழுதும் ஆஸ்திரேலியாவிடம் அடைந்த தோல்வி நினைவில் வரும் என்று தெரிவித்திருந்தார். தற்பொழுது ஆஸ்திரேலியா அணியை 21 ரன்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் அணியானது வீழ்த்தி தரமான பதிலடியை கொடுத்துள்ளது. போட்டியில் முதலில் பேட் செய்த ஆப்கானிஸ்தான் அணியானது 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 148 ரன்கள் சேர்த்தது. பிறகு களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியானது 85 ரன்களுக்கு 5 விக்கெட்களை இழந்து தடுமாறியது. அப்பொழுது மேக்ஸ்வெல் கடந்த முறை போலவே இந்த முறையும் அதிரடியாக விளையாடி அரை சதம் விளாசினாலும் மறுமுனையில் எந்த வீரர்களாலும் நிற்க முடியவில்லை. இறுதியாக ஆஸ்திரேலிய அணியானது 19.2 ஓவரில் 127 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. இதன் மூலம் கடந்த உலகக்கோப்பையில் மிஸ் செய்த வெற்றியை t20 உலகக்கோப்பையில் அடைந்து ஆப்கானிஸ்தான் அணியானது தன்னுடைய தரமான பதிலடியை கொடுத்துள்ளது. ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்று பழி தீர்த்தது மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவை வெளியேற்ற பழி தீர்க்கவும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. ஆஸ்திரேலிய அணியானது தன்னுடைய கடைசி லீக் போட்டியில் இந்தியாவை நாளை எதிர்கொள்கின்றது. இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான அடைந்த தோல்வியின் காரணமாக ஆஸ்திரேலிய அணியானது கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் பட்சத்தில் ஆஸ்திரேலிய அணியானது லீக் சுற்று முடிவிலேயே வெளியேறும். இதனால் ஆஸ்திரேலிய அணியால் அரையிறுதிப் போட்டிக்கு கூட தகுதி பெற முடியாத நிலை ஏற்படும். அதே சமயத்தில் இந்தியாவும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால்தான் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற வாய்ப்பை பிரகாசப்படுத்த முடியும் என்பதன் காரணமாக இந்தியாவும் மல்லுக்கட்டும் என்பதால் இந்த போட்டியில் பஞ்சம் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சூப்பர் 8 சுற்றில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்துவதன் மூலம் கடந்த உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலியாவிடம் அடைந்த தோல்விக்கு பழி தீர்க்க இந்தியாவிற்கு ஒரு வாய்ப்பாக தற்பொழுது அமைந்துள்ளது.